ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நாங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு செய்ய போகிறோம். கடுகு, வெந்தயம், வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் நிறைய போடுங்க. அப்புறம் தக்காளி போட்டு வதக்கிட்டு கத்திரிக்காயை போட்டு வதக்குங்க. வெந்தயம் போடுங்க. புளி குழம்புக்கு வெந்தயம் தான். நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா குழம்பு டேஸ்ட்டு கிடைக்கும். நல்லா வதக்கிட்டு புளி கரைச்சி ஊற்றி குழம்பு மசாலா தூள் போட்டு சிம்மில் வச்சு அந்த மசாலா எல்லாம் கத்திரிக்காயில் நல்லா இறங்கணும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாவை நல்லா இறங்குற மாதிரி நல்லா சிம்மிலே வச்சு வேக வைங்க. அந்த புளி, மசாலா, உப்பு எல்லாம் கத்திரிக்காயில் இறங்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. ஏன்னா வீட்டில் நிறைய பேர் இருந்தால் குழம்பு வேணும் பார்த்தீங்களா? அதனால் தேங்காய் அரைச்சி ஊற்றுங்க. கொஞ்சமாக போதுன்னா நீங்கள் தேங்காய் ஊற்ற வேண்டாம். நான் தேங்காய் அளவாக ஊற்றினேன். அதனால் எனக்கு குழம்பு இந்த இந்த கலரில் இருக்குது. தேங்காய் நிறைய ஊற்றினா வெள்ளையாக போயிருக்கும். தேங்காய் ஊற்றாம செஞ்சால் நல்லா ரெட் கலரில் இருக்கும். பாருங்கள், இதான் நான் செஞ்ச சிம்பிள் மெத்தடு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் நல்லெண்ணெயில் தான் இந்த குழம்பு செஞ்சேன். வேறு கடலெண்ணெயிலும் செய்யலாம். ஆனால் நல்லெண்ணெயில் செஞ்சால் டேஸ்ட்டு கிடைக்கும். அதுக்கு தான் கத்திரிக்காய் வந்து சூடு, அதனால் புளியும் சூடாக, அதனால் பெரும்பாலும் புளிக்குழம்பு நல்லெண்ணெயில்.